ஆசிரியர் தகுதி தேர்வில் யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இதே ஆசிரியர் தேர்வு வாரியம் நியமன தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாம் வருமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. ஆக்சுவலாக எந்த மாதம் எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ காலியிடம் அப்படின்னு பார்க்கும்போது 1205 காலியிடங்கள். உங்களுடைய பாடம் என்னவோ அந்த பாடத்தை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து காமனானது. அப்டேட்டான மெட்டீரியல் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இதே ஆசிரியர் தேர்வு வாரியம் நியமன தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் தேர்வு, அதே மாதிரி பட்டாதாரி ஆசிரியர் தேர்வு, இந்த ரெண்டு எக்ஸாமை டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. அதில் யாரெல்லாம் பாஸ் ஆனாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நியமன ஆணை வந்து கொடுத்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் நியமன தேர்வு வந்து நடத்துவாங்களா இல்லையா, செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வருமா இல்லையா, பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி இந்த எக்ஸாம் வருமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் டிஆர்பி போர்டை விசிட் பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வு பற்றி தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நியமன தேர்வை செப்டம்பர் மாதம் அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதே மாதிரி எந்த மாதம் எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ காலியிடம் அப்படின்னு பார்க்கும்போது 1205 காலியிடங்கள். ஸோ டெட்டு பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணி இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் டெட் எக்ஸாம் காண்டக்ட் பண்ணாமல் இந்த எக்ஸாம் மட்டும் எப்படி காண்டக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் இருக்கு. டெட்டுக்கும் நியமனத்திற்கும் சம்மந்தமே கிடையாது. டெட்டு பேப்பர் 2ல பேப்பர் 1ல யார் பண்ணி பாஸ் பண்ணியிருக்காங்களோ, டெட்டு பேப்பர் 1ல பாஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் இடைநிலை ஆசிரியர் தேர்வு வந்து நடத்துவாங்க. டெட்டு பேப்பர் 2ல தகுதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி நியமன தேர்வு வந்து நடத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது டெட் எக்ஸாம் வேற, நியமன தேர்வு சிலபஸ் வேற. ஓகேவா? ஸோ ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து டெட் எக்ஸாம் நடத்தினா தான் இந்த எக்ஸாம் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்பெல்லாம் கிடையாது. டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 அதில் யார் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நடத்தக்கூடியதான் நியமன தேர்வு. ஓகேவா? அதே மாதிரி இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க.
இந்த டெட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நியமன தேர்வு வந்து நடத்த பாசிபிள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்கீங்க, நியமன தேர்வு இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு வந்து, அதாவது இடைநிலை ஆசிரியர் தேர்வு நியமனத்துக்காக நீங்கள் வந்து போட்டி போட போறீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் டெட்டு பேப்பர் 2 நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஆல்ரெடி நான் வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன், 1 மார்க்கு 5 மார்க்கில் வந்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட இப்போ செப்டம்பர் மாதம் அறிவிப்பு வந்து வெளியிட வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு பொறுத்த மட்டும் மேஜர் எக்ஸாம், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, இதில் வந்து சைக்காலஜி படிக்க வேண்டாம், வேற எதுவுமே படிக்க வேண்டாம், ஜிகே எதுவுமே படிக்க வேண்டாம். ஆனால் சிலபஸை நம்ம எடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா சிலப்பதிகாரம்னா என்ன, மணிமேகலைனா என்ன, தமிழ் ஆசிரியர்கள் வந்து தமிழுக்காக என்னென்ன பங்களிப்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சிலபஸை பேஸ் பண்ணி 150 வினாக்களுமே நீங்கள் படித்த பாடத்திலிருந்து மட்டும்தான் கேட்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது பட்டதாரி ஆசிரியரை பொறுத்த மட்டும் நீங்கள் யூஜி அண்டு யூஜியில் என்ன படிச்சிங்களோ அது மட்டும் தான் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே டிஆர்பி வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து ஒவ்வொரு சிலபஸ் இருக்குது. So Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி 9 பாடத்துக்குமே வந்து தனியாக சிலபஸ் இருக்குது. மேஜரில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து தனித்தனியாக படிப்பீங்க. அதாவது உங்களுடைய பாடம் என்னவோ அந்த பாடத்தை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து காமனானது. ஆனால் இந்த தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் குரூப் 4க்கு படித்தேன், லாஸ்ட் இயர் வந்து நான் அட்டம்ப்ட் கொடுத்தேன், ஸோ எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஒரு ஸ்கூலில் வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டாக கேஷுவலாக வந்து படித்ததை கூட திருப்பி பார்க்காம இருப்பாங்க. அவங்களால வந்து தகுதி பெற முடியாது. அதே மாதிரி மேஜர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இத்தனை வருஷமாக நான் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ப்ரைவேட் ஸ்கூலில் எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் தான் எல்லாம், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு தலக்கணத்தோட தெரிஞ்சதை கூட திருப்பி பார்க்காம ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் எக்ஸாமில் போய் அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அவங்களாலையுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர் இந்த ரெண்டு எக்ஸாமில் யார் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டு அடிப்படையில இருந்து சிலபஸுக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் படிக்காங்களோ, படித்ததை ஒரு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த நியமன தேர்வில் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு நியமன ஆணை வந்து வாங்கி இப்போ அரசு பள்ளியில் பணியை ஆற்ற போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் இந்த நியமன தேர்வில் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னா படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறவங்க எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வந்து ஈஸியாக நியமன ஆணை வந்து வாங்க முடியாது. அப்ளை பண்ணிட்டு சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கணும். படித்ததை ஒரு ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக கொஸ்டின் பேட்டர்ன் அந்த 3 ஹவரில் நம்ம ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஐடியாவும் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, ஸோ நியமன தேர்வான இடைநிலை ஆசிரியர், அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர், இந்த ரெண்டு நியமனத்திற்குமே பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஈஸியாக இந்த நியமன தேர்வுக்கு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ தான் நியமனம் பண்ணாங்க, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது, இதெல்லாம் போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையுமே வந்து தகுதி பெற முடியும், ஒரு அரசு பள்ளியில் நியமனம் ஆக முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஏற்கனவே டெட்டு பேப்பர் 1ல் தகுதியாக இருக்கீங்க, டெட்டு பேப்பர் 2ல் தகுதியாக இருக்கீங்க, ஆல்ரெடி நான் வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன் கிடைக்கல, பட் அகைன் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக நியமன தேர்வு செப்டம்பர் மாதம் வரும், டிசம்பர் மாதம் எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக இருக்குது. மேபி எக்ஸாம் டிலே ஆனால் கூட நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக சிலபஸை கவர் பண்ணி நீங்கள் ரெடியாக இருக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் படித்தா மட்டும்தான் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நியமன தேர்வான இடைநிலை ஆசிரியர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 யாரெல்லாம் தகுதி பெற்றிருக்கீங்களோ நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து இப்போ கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை காண்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் 1 பாஸ் ஆனவங்க, பேப்பர் 2 பாஸ் ஆனவங்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.